மக்களே, தாத்தா பாட்டி ஆதரவற்ற முதியோர்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க அன்னதானம் வழங்கலாம். 51 நபர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை திருவாரூர் மாவட்டம் 4 வருட காலங்களாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா யாராவது அவங்க பிறந்த நாள், கல்யாண நாள்னா அன்னதானம் வழங்குவாங்க. உங்களால் அந்த அன்னதானம் வழங்கப்பட்டதாக இருக்கட்டும். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி 51 நபர்களுக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் யார் வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காட்டூர் மில்லுத்தெரு பழனிவேல் ஐயா, பழனிவேல் சந்திரா அவர்களின் பேத்தி Pranithi பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டே சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்களே ஐயாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேத்தி ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு அவங்க கையாலே நேரடியாக வந்து வடை பாயசத்தோட 51 ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். பிரகாஷ் அவங்களோட மகன், பிரகாஷ் அவங்களோட மகன் பொண்ணோட தான் பார்த்தீங்கன்னா பர்த்டே. பிரகாஷோட பொண்ணு பர்த்டே இன்றைக்கி. அவங்க வெளியூரில் இருக்காங்க, பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்காங்க. அதனால அவங்க வர முடியல. அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து அவங்களோட பேத்தியோட பர்த்டேக்கு சந்தோஷமாக இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கி இன்றைக்கி அவங்களோட பேத்தியோட பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடி இருக்காங்க. முதல்ல பாப்பாவை எல்லோருமே வாழ்த்துங்க மக்களே. பாப்பா நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துங்க மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை.